ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 98ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 98 வசனம் 2. கர்த்தர் தமது ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதியுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்க இவ்வுலகத்தில் பிறந்தார். மரியாள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று தேவதூதன் கூறினார். ஆகவே நம்மை ரட்சிக்க மேலோகத்திலிருந்து இறங்கி வந்து ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து வளர்ந்து சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நாம் பாவங்கள் செய்துவிட்ட பின்பு நமக்கு அது மனஸ்தாபப்பட்டு, இயேசுவே உமது இரத்தத்தால் எங்கள் பாவங்களெல்லாம் கழுவியருளும் என்று நம்ம ஜெபிப்பது உண்டு. கர்த்தராகிய இரட்சகர் நம்மை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சிப்பார் என்ற விசுவாசத்துடன் நாம் கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாக நம்ம பாவங்களெல்லாம் மன்னித்து விடுவார். அவர் ஒரு இரட்சகர். இயேசுவே ரட்சியும் என்று நாம் கேட்டவுடனே மனதிறங்கி கிருபையுடன் நமக்கு பாவ மன்னிப்பை நமக்கு அவர் அருளி செய்வார். மனிதராகிய நாம் நம்மை தாமே ரட்சிக்க முடியாது. நமது பாவ சுபாவங்கள் இருக்குல்லையே, அதை மாற்ற முடியாது. இயேசு ஒருவரால் தான் மாற்ற முடியும். ரகசிய வருகையின் போது ரட்சிக்கப்பட்டு நியாயமாய் நீதியாய் வாழ்ந்தவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்தை அடைவார்கள். ஆனால் ரட்சிப்பின் நிச்சயம் பெறாதவர்கள் இறுதியில் நரகத்தில் அக்கினி கடலில் தள்ளப்படுவார்கள். ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களில் மாத்திரம் பரலோகத்தில் பிரவேசிப்பார்கள். உலக இரட்சகராக ஒரு முறை வந்த இயேசு இன்னும் ஒரு முறை வருவார். இந்த முறை நியாயாதிபதியாக வருவார். அவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. எப்பொழுது வருவார் என்று யாருக்கும் தெரியாது. பிதா ஒருவருக்கு தான் தெரியும். நாம் இப்பொழுது ரட்சிப்பின் இரக்க காலத்தில் இருக்கிறோம். நாம் நீதி உள்ளவர்களாகவும் கரைத்திரையற்றவர்களாகவும் மாசற்றவர்களாகவும் பரிசுத்தராகவும் வாழ வேண்டும். ஏனென்றால் நியாயம் தீர்க்க அவர் வரும்பொழுது தண்டனையை அடைய நேரிடும். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவனவன் அடைவான். ஆனால் பரலோகத்தில் துக்கம் இல்லை, கவலை கிடையாது, இருள் இல்லை, பசி கிடையாது, தாகமடைவது கிடையாது, வெயிலாவது உஷ்ணமாவது கிடையாது. தூதர்களோடு கூட நாமும் பல வாத்திய கருவிகளை கொண்டு பாடிக்கொண்டு அவரை துதித்து கொண்டு இருப்போம். ஆனால் பாவிகளோ நரகத்துக்கு தள்ளப்படுத்துவார்கள். நரகம் ஒரு எரிகிற அக்கினியாய் நிறைந்திருக்கும். அங்கு பாம்பு, தேள் போன்ற தீய விலங்குகள் இருக்கும். இதுதான் பாவிகளுக்கு கிடைக்கும் தண்டனை.
அப்பொழுது கர்த்தர் தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணுவார். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நாங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கும் பொழுது எங்களுக்கு நிறை இறங்கி மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீர் சுவாமி. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆகவே எப்பொழுதும் நாங்கள் உம்முடன் நெருங்கிய தொடர்பு கொண்டு பாவங்களை அவ்வப்போது அறிக்கை செய்து விட்டு விட்டு வாழ எங்களுக்கு உதவி புரியும் சுவாமி. எங்கள் இலக்காகிய பரலோகத்தை நாங்கள் வந்து சேர எங்களுக்கு உதவி புரியும் சுவாமி. ஆமென்.